Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதியதொரு வாரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய வாரத்தை ஆசிர்வாதமாய் காண செய்திருக்கின்றார். இதோ இந்த வருஷத்தில் ஜனவரி மாதத்தை முடித்து இந்த பிப்ரவரி மாதத்தில் முதல் வாரத்தை ஆண்டவர் நமக்கு அருமையாய் கூட்டி கொடுத்திருக்கின்றார். நமக்கு சுக பலத்தையும் ஜீவனையும் ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஆகையால் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இதோ இந்த நாட்களில் எத்தனையோ விபத்துக்கள், பொல்லாப்புகளுக்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது ஆண்டவருடைய கிருபையினால்தான், அவருடைய தயவினால்தான். ஆகையால் ஒரு விசையும் தாமதிக்காதபடிக்கு இறைவனுக்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த நாளில் நம்மை குறித்து அவர் பாரத்தோடு இருக்கின்றார், கவலையோடு இருக்கின்றார். நமக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று அவர் நமக்காக பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவனை ஒரு நாளும் நாம் மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், பாவம் செய்யாதிருங்கள். பிரியமானவர்களே, இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினைந்து இறைவார்த்தை முப்பத்தி நான்கு. அறிவு தெளிவுடன் இருங்கள், நேர்மையுடன் நடந்து கொள்ளுங்கள், பாவம் செய்யாதீர்கள், ஏனெனில் உங்களுள் சிலருக்கு கடவுளை பற்றிய அறிவு இல்லை. உங்களுக்கு வெட்கம் உண்டாகவே இதை சொல்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, மிக அருமையான வசனம். பவுல் அடிகளார் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. அறிவு தெளிவுடன் இருங்கள், நேர்மையுடன் நடந்து கொள்ளுங்கள், பாவம் செய்யாதீர்கள், ஏனெனில் உங்களுள் சிலருக்கு கடவுளை பற்றிய அறிவு இல்லை. உங்களுக்கு வெட்கம் உண்டாகவே இதை சொல்கின்றேன். அறிவு தெளிவுடன் இருங்கள் என்பதற்கான அர்த்தம் நிதானித்து இருங்கள், தெளிந்த புத்தியோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இவ்வாறாய் குறிப்பிட்டிருக்கின்றார். நேர்மையுடன் நடந்து கொள்ளுங்கள், என்ன ஆனாலும் சரி, இதுதான் என்னுடைய வாழ்க்கை, நான் இப்படித்தான் இருக்க வேண்டும். நேர்மை இல்லாதபடி நீங்கள் வாழக்கூடாது. கணவன் மனைவிக்கு உண்மையும் நேர்மையுமாய் இருக்க வேண்டும். மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் பெற்றோருக்கு, அதே போல் நாம் வேலை செய்கின்ற இடத்தில் நாம் செய்கின்ற செயல்பாட்டில் அனைத்திலும் ஒரு நேர்மை இருக்க வேண்டும். இதை இறைவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றார். உங்களுள் சிலருக்கு கடவுளை பற்றிய அறிவு இல்லை. இது எதற்காக குறிப்பிட்டிருக்கிற வார்த்தை என்றால், நம்மில் அநேகர் நினைப்பது நாம் பாவம் செய்வது யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாமல் தானே இதை செய்கிறேன், என் பிள்ளைகளுக்கு தெரியாமல் தானே இந்த பாவம் செய்கிறேன், கணவனுக்கு தெரியாமல் தானே நான் செய்து கொண்டிருக்கிறேன், பெற்றோருக்கு தெரியாமல் தானே செய்கிறேன், இவர்களுக்கு அது தெரியாது, அவர்களுக்கு அது தெரியாது என்று நினைத்து நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் எப்படிப்பட்ட பாவம் செய்தாலும் சரி, இந்த நாளில் வெளியரங்கமாக செய்தாலும் அல்லது அந்தரங்கமாக நீங்கள் செய்தாலும் அது பாவம் பாவம்தான். இறைவனுடைய கண்களுக்கு அது வெளிப்படையாக இருக்கின்றது. அவருடைய கண்களிலிருந்து நீங்கள் தப்பவும் முடியாது, மறையவும் முடியாது. இப்படிப்பட்ட தெளிவான சிந்தனை இல்லாதபடி, இறைவனை பற்றிய முழுமையான ஒரு அறிவு இல்லாதபடியினால்தான் இன்றைக்கு நீங்கள் கண் போன போக்கிலும் கால் போன போக்கிலும் பாவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நம்மை யாரும் கவனிக்கவில்லை. நான் இந்த ஊரில் இருக்கின்றேன், என் கணவர் அங்கு இருக்கின்றார். நான் இங்கிருந்து பாவம் செய்தால், இந்த நபரோடு நான் பேசிக் கொண்டிருந்தால் என் கணவருக்கு எப்படி தெரிய போகின்றது, என் பிள்ளைகளுக்கு எப்படி தெரிய போகின்றது, என் பிள்ளைகளுக்கு எப்படி தெரிய போகின்றது என்று நினைத்து இன்றைக்கு பல பேர் பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் இருக்கின்ற இடங்கள் வெவ்வேறாக இருக்கலாம், ஆனால் இறைவன் எல்லா இடத்திலும் காண்கிறவராக இருக்கின்றார். அவரவருடைய செயலுக்கு தக்கவாறுதான் இன்றைக்கு உங்களுக்கு கைமாறுகள் கொடுக்கப்படும். நீங்கள் எந்த அளவையில் அளந்து கொண்டிருக்கின்றீர்களோ அதே அளவில்தான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, நீங்கள் இன்றைக்கு துணிகரமாக பாவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது அநேகர் நினைப்பது பிசிக்கல் டச், இப்படித்தான் நாம் செய்யக்கூடாது, நான் பார்க்கலாம், ஆபாசமான படங்களை பார்க்கலாம், டெக்ஸ்ட் மூலியமாக ஆபாசமான வார்த்தைகளை பேசலாம் என்று இப்படிப்பட்ட பாவங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இது அந்தரங்கமாய் செய்யக்கூடிய பாவம்தான். யாருக்கும் தெரியவில்லை என்றாலும் உங்கள் மனதளவில் கலக்கம் ஏற்படுகின்றது. உங்கள் எண்ணத்தால் நீங்கள் பாவம் செய்கின்றீர்கள். உங்கள் எண்ணம் கலக்கத்தோடு இருக்கின்றது, பழுதடைந்திருக்கின்றது, பாவத்தோடு இருக்கின்றது. பரிசுத்தம் இல்லாதபடி நீங்கள் இன்றைக்கு துணிந்து பாவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். யார் என்னை பார்க்க போகிறார்கள்? யாருக்குமே தெரியாது. இத்தனை வருஷம் தெரியாத ஒரு காரியம் தானா இனிமேல் இவர்களுக்கு தெரிய போகிறது என்று நினைத்து உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இடத்தில் நீங்கள் பாவம் செய்து கொண்டிருந்தால் உங்களை சார்ந்தவர்கள் வேறு எங்கேயோ வேறு ஏதோ ஒரு தவறு செய்ய கட்டாயம் நேரிடும். அந்த காரியங்கள் உங்களுக்கு தெரிய வரும்போது நிச்சயமாக நீங்கள் வருத்தப்படுவீர்கள். பிரியமானவர்களே, எந்த இடத்திலும் பாவம் செய்யாமல் இருங்கள். நேர்மையுடன் வாழ பழகுங்கள். எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக இருங்கள். அநேக பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றோருக்கு தெரியக்கூடாது என்று அந்த விஷயத்தில் கவனமாயிருக்கின்றார்கள். பெற்றோருக்கு தெரிந்தால் பெரிய பிரச்சனையாகிவிடும் என்று பெற்றோரிடத்திலிருந்து அநேக காரியங்களை நீங்கள் மறைக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒருமுறை நீங்கள் ஒரு பொய் சொல்ல ஆரம்பித்தால் அப்படியே உங்கள் பொய்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது.
தொடர்ந்து அதை மறைக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றீர்கள். பெரிய பிரச்சனையாகிவிடும் என்று நினைத்து உங்கள் பெற்றோரிடத்திலிருந்து அதை மறைக்கின்றீர்கள். ஒரு வருஷம் மறைச்சிட்டேன், இனிமேலா தெரிய போகிறது, ஐந்து வருடம் மறைத்து விட்டேனே, இனிமேலா தெரிய போகிறது என்று நீங்களே உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். பிரியமானவர்களே, எப்படியாக இருந்தாலும் ஒரு நாள் அது வெளிப்பட்டே தீரும். வெளிப்படாமல் மறைந்திருப்பது ஒன்றுமில்லை என்று வசனம் சொல்லுகின்றது. ஆகையால் நிச்சயமாக என்றைக்காவது ஒரு நாள் அது தெரியத்தான் போகின்றது. ஆகையால் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை இன்றே திருத்திக் கொள்ளலாமே. இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் மறைக்க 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 உங்கள் பாவங்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இதற்காகத்தான் நான் செய்தேன், இதற்காகத்தான் நான் இப்படி சொன்னேன், இதற்காகத்தான் இந்த காரியத்தை செயல்பட்டேன் என்று நீங்களே உங்களுக்கு நியாயம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்களே நீங்கள் செய்த ஒவ்வொரு தவறுக்கு நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அது தப்பு தப்புதான், யார் செய்தால் என்ன, பாவம் பாவம் தானே. எந்த ஒரு விஷயத்தை நான் என் பெற்றோரிடமிருந்து மறைக்கின்றேனோ அப்போது அது பாவமான ஒரு காரியம்தான். என்னால் வெளிப்படையாக அந்த காரியத்தை சொல்ல முடியவில்லை, நான் மறைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், இதற்காகத்தானே மறைக்கிறேன், தெரிந்தால் அவர்கள் இப்படி சொல்லிவிடுவார்கள் என்று நீங்களே நியாயம் பாராட்டி கொண்டிருக்கின்றீர்கள். ஆகையால் எந்த விஷயமாக இருந்தாலும் உண்மைக்கு புறம்பாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். நேர்மையோடு இருங்கள், உங்கள் செயல்களில் கவனமாயிருங்கள். ஆண்டவரை பற்றிய ஞானம் உங்களுக்கு நிச்சயமாக வேண்டும். இறைவன் என்னை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். நான் என்ன செய்தாலும் சரி, இன்றைக்கு என் மனைவியிடமிருந்து இந்த காரியத்தை நான் மறைக்கிறேன் என்றால் நாளைக்கு இதற்கான தண்டனை எனக்கு இறைவனிடத்திலிருந்து வரும். அவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக இறைவன் உங்களை தண்டிப்பார். ஒரு நாள் அல்லது ஒரு நாள் இந்த காரியம் தெரிய வரும்போது நீங்கள் பெரிய பிரச்சனைக்குள்ளாவீர்கள். அதன் நிமித்தம் உங்கள் குடும்ப வாழ்க்கையே பாதிக்கப்பட்டு விடலாம். ஆகையால் இன்றே உங்கள் நடத்தையை சரி செய்து கொள்ளுங்கள். பிள்ளைகளாக இருந்தாலும், பெற்றோராக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், சகோதரனாக இருந்தாலும், நண்பனாக இருந்தாலும், நீங்கள் மறைக்கிற விஷயத்தை, நீங்கள் செய்கிற பாவத்தை இன்றே நிறுத்தி விடுங்கள். உங்கள் வாழ்வை திருத்திக் கொள்ளுங்கள். இதுவே தக்க சமயம். இந்த வார்த்தை இறைவன் நமக்கு கொடுக்கிறார் என்றால் நம்மீது இறைவன் பிரியமாயிருக்கின்றார். அதன் நிமித்தமே இந்த வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். இதோ அறிவு தெளிவுடன் இருங்கள், உங்களுக்கு வெட்கம் உண்டாகவே இதை சொல்கிறேன் என்று இந்த வசனம் சொல்லுகின்றது. இன்றைக்கு பலர் தாங்கள் செய்கின்ற காரியங்களை குறித்து வெட்கப்படுவதே கிடையாது. பகிரங்கமான பாவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்காகத்தான் நான் இப்படி செய்தேன், என் தகப்பனால் தான் நான் இதை செய்தேன், என் மனைவியால் தான் நான் இதை செய்தேன், என் தாயால் தான் இதை செய்தேன் என்று மற்றவரை குற்றம் காட்டி இன்றைக்கு நாம் பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பாவத்திற்கு நீங்கள் தான் கணக்கு கொடுக்க போகின்றீர்கள். உங்கள் பெற்றோரோ, உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் கணவனோ மனைவியோ நண்பர்களோ வந்து கணக்கு கொடுக்க போவது கிடையாது. அவரவர் செய்ததற்கு அவரவருக்கு கைமாறு கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் செய்த பாவத்திற்கு நீங்கள் தான் பதில் சொல்ல போகின்றீர்கள். யாரையும் நீங்கள் குற்றப்படுத்தவும் முடியாது, குற்றவாளி ஆக்கவும் முடியாது. ஆகையால் இன்றே உங்கள் நடத்தையை திருத்திக் கொள்ளுங்கள், உங்கள் எண்ணத்தை மாற்றிக் கொள்ளுங்கள், உங்கள் பாவங்களை விட்டு விலகுங்கள். அதுவே ஆண்டவருக்கு பிரியமான ஒன்றாயிருக்கும். இந்த நாளில் நீங்கள் பாவத்தை விட்டு விலகும் போது இறைவன் நிச்சயம் இரட்டத்தனையாக உங்களை ஆசிர்வதிப்பார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இன்றைக்கு நீங்கள் பாவத்தை விட்டு விலகும் போது இறைவன் அதை பார்த்து அதன்படியே உங்களை ஆசிர்வதிக்க போகின்றார். நிச்சயமாக இந்த வார்த்தையை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும், உங்கள் செய்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும், உங்களுடைய நடத்தையில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்று உண்மையாக நான் நம்புகின்றேன். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை காண்பிப்போம். ஆமேன். God bless you. கண்களை மூடி செபிப்போமா? இரக்கமே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்தமைக்காக நன்றி ஐயா. இனி நாங்கள் பாவம் செய்யாதவாறு எங்கள் நடைகளை நாங்கள் காத்து கொள்ள வேண்டும். எங்களோடு நீர் இருந்து எங்களை வழிநடத்துவீராக. எங்களுக்கு உமது ஆலோசனை கொடுப்பீராக. இனி அந்த பாவத்துக்குள் நாங்கள் விழாதபடி, அந்த தீய பழக்கத்துக்குள் விழாதபடி, அந்த மறைவான காரியங்களை செய்யாதபடி நீர் கவனித்துக் கொள்ளும். உம்முடைய கரத்தின் கீழ் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம் அப்பா. உம்முடைய ஆசிர்வாதங்கள் எல்லாம் நிறைவா எங்கள் வாழ்வில் வருவதாக. உம்முடைய நிறைவான ஆசிர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்து உயர்வின் நாட்களை காண செய்யும். உயர் ஸ்தலங்களில் நீர் உமது பிள்ளைகளை வையும். இந்த செபங்கள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தில் ஏறெடுக்கிறேன் உயிருள்ள தகப்பனே. ஆமேன், ஆமேன்.